ஓசூரில் 25 ஆண்டுகளுக்கு பின்னர் சந்தித்த தொழிலாளர்கள் பழைய நினைவுகளை பகிர்ந்து குழு புகைப்படம் எடுத்து நடனமாடி மகிழ்ந்த தொழிலாளர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்து கடந்த 2001 ஆம் ஆண்டு பிரிந்து போன பழைய தொழிலாளர்கள் 25 ஆண்டுகளுக்கு பின்னர் சந்தித்து பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். அப்போது தொழிலாளர்கள் ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி குழு புகைப்படம் எடுத்து நடனமாடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ஓசூரில் கடந்த 1982 ஆம் ஆண்டு அப்போதைய தமிழக முதலமைச்சர் எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களால் தமிழக அரசு நிறுவனமான தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் ELCOT தொடங்கப்பட்டது. பல்வேறு காரணங்களால் இந்த நிறுவனம் 1999 ஆண்டு மூடப்பட்டது. பின்னர் 2001 ஆம் ஆண்டு முறைப்படி இந்த நிறுவனம் மூடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிறுவனத்தில் வேலை பார்த்த தொழிலாளர்களுக்கு நீதிமன்ற ஆணைப்படி மாற்று வேலையாக பல்வேறு துறைகளில் அரசு பணிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2001 ஆம் ஆண்டு இங்கு வேலை பார்த்த தொழிலாளர்கள் பிரிந்து சென்றனர். 2001 ஆம் ஆண்டு பிரிந்த தொழிலாளர்கள் 25 ஆண்டுகளுக்கு பின்னர் ஓசூரில் அனைவரும் ஒன்றாக சந்தித்து கொண்டனர். தனியார் மண்டபத்தில் தொழிலாளர்கள் அனைவரும் ஒன்று சேரும் ஒன்று கூடல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. பல ஆண்டுகளுக்கு பின் சந்தித்து கொண்டு தொழிலாளர்கள் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து ஆரத்தழுவி தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். பல்வேறு அரசு துறைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் தலைப்பாகை, மாலை, சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அனைவரும் ஒன்று சேர்ந்து குழு புகைப்படம் எடுத்து கொண்டு மகிழ்ச்சியுடன் நடனம் ஆடினர். அதனைத் தொடர்ந்து மேடையில் தொழிலாளர்கள் ஒவ்வொருவரும் தங்களது பணி சார்ந்த பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவு அருந்தி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மன அழுத்தத்தை போக்க தொழிலாளர்களுக்கு மருத்துவ ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் நினைவு பரிசுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்னர் அனைவரும் பிரிய மனமின்றி அங்கிருந்து பிரிந்து சென்றனர்.
காட்டில் பணிபுரிந்ததுதான். அப்போது இருந்த நமது இன்ஜினியர்ஸ்.
இப்போ வீட்டில் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டேன். பேரம்பேத்தியை பார்த்துக்கிற வேலை.
வந்தேன். 98 மட்டும் ஒர்க் பண்ணேன். 16 வருஷம் ஒர்க் பண்ணேன். எல்லாரும் எனக்கு கோஆப்ரேட்.